ஓகே, ஸோ இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க இன்றைக்கு எப்படி ஒரு பை எடுக்கிறது, அதே மாதிரி எப்படி ஒரு செல் ஒன்று பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஸோ இந்த பை செல் அப்படிங்கிறதுக்கு முன்னுக்கும் ஸோ பைண்டா என்ன செல்லுண்டா என்ன அப்படின்னு சொல்லி முதலாவது நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ பைண்டா என்னன்னு சொல்லி தெரிஞ்சாதான் நீங்க என்ன ரீசனுக்காக வேண்டி பை எடுக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியர் ஆகும். ஸோ இப்ப பைண்டா என்ன செல்லுண்டா என்னன்னு சொல்லி பார்ப்போம். இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல கூடிய ஒவ்வொன்றுமே வந்துட்டு கரன்சி பேர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கரன்சி கோட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு கரன்சிஸ் தான் இருக்குது. அதாவது இப்ப ஜாயின் ஆகி இருக்குது. இப்ப ஒன்று பார்த்தோம்னு சொன்னா EUR USD, அதாவது ஈரோ USD அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ஈரோ அப்படிங்கிறது ஒரு கரன்சி, USD அப்படிங்கிறது கரன்சி. ஸோ ரெண்டுமே சேர்ந்து இருக்குது, அதனால ஈரோ USD சொல்லி வருது. இதே மாதிரி இப்ப இதுல பார்த்தோம்னு சொன்னா எக்ஸாம்பிள் இப்ப வெளியில பார்த்தோம்னு சொன்னா USD LKR அல்லது LKR USD இப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அப்ப USDன்னு சொன்னா ஒரு நாட்டோட கரன்சி, LKR அப்படிங்கிற வந்துட்டு இன்னொரு நாட்டோட கரன்சி. அப்ப USD கொடுத்துட்டு நாம LKR வாங்குவோம், அல்லது LKR கொடுத்துட்டு அதாவது நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ருபீஸை கொடுத்துட்டு USD by பண்ணுவோம். ஸோ இதைத்தான் சொல்லுவோம் வந்துட்டு பை செல் அப்படின்னு சொல்லி, அதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொள்றது. இப்ப எனக்கு வந்துட்டு டாலர் தேவை அப்படின்னு சொன்னா நான் என்ன செய்வேன், நான் வந்துட்டு எத்தனை டாலர் தேவையோ, இப்ப எனக்கு ஒரு $10 தேவைப்படுது அப்படின்னு சொன்னா, இப்ப உங்ககிட்ட இப்ப எக்ஸாம்பிள் ரமேஷ் அப்படிங்கிறவர்கிட்ட வந்துட்டு $10 இருக்குது. அப்ப எனக்கு அந்த $10 தேவைன்னு சொன்னா நான் என்ன செய்வேன், எனக்கு இருக்கக்கூடிய இந்த LKR வந்துட்டு நான் அந்த $10க்கு எவ்வளவுன்னு சொல்லி கேட்பேன். அவர் அமௌண்ட் சொல்லுவாரு. எக்ஸாம்பிள் ஒரு 2000 ரூபாய் அப்படின்னு சொல்றாருன்னு சொன்னா, 2000 ரூபாய் இல்ல, நான் எக்ஸாம்பிளுக்கு விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்றேன். 2000 ரூபாய் தந்தா நான் இந்த $10 தாரேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாருன்னு சொன்னா, நான் வந்துட்டு நம்முடைய ஸ்ரீலங்கன் ருபீஸ்ல 2000 ரூபாய் அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த $10 வாங்குவேன். இதைத்தான் சொல்றது பை பண்றோம். அதாவது எக்ஸ்சேஞ்ச் நடக்குது, பட் நான் LKR கொடுத்துட்டு நான் டாலரை வாங்கி கொள்றேன். இதே கன்செப்ட் இப்ப நீங்க அதை ஆப்போசிட்ல யோசிச்சீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப எனக்கிட்ட இருக்கக்கூடிய டாலர் நான் வந்துட்டு செல் பண்ண போறேன் LKRக்கு. நான் ஆல்ரெடி வாங்கினதை இப்ப நான் விற்க போறேன் அப்படின்னு சொன்னா, இப்ப நான் சொல்றேன் எனக்கு இருக்கிற $10க்கும் 3000 ரூபாய் தந்தா நான் இந்த $10 தருவேன் அப்படின்னு சொன்னேன்னு சொன்னா, யாருக்கு தேவையோ அவங்க வந்துட்டு நைட்டு வாங்கி கொள்வாங்க. அப்ப எனக்கு அந்த LKR வந்துட்டு 3000 ரூபாய் வரும், நான் அவருக்கு இந்த $10 கொடுப்பேன். ஸோ இப்ப நான் ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்ததை இப்ப நான் செல் பண்ணிருந்தேன். ஸோ இப்ப நான் என்ன செஞ்சிருந்தேன்னு சொன்னா செல் பண்ணிருக்கிறேன். அப்ப ஆல்ரெடி நான் பை பண்ணிருந்தேன், இப்ப நான் செல் பண்ணிக்கிறேன். இந்த கான்செப்ட் நீங்க லைஃப்ல எந்த ஒரு ப்ராடக்டை வாங்குறதாக இருந்தாலுமே நீங்க பை செல் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. எல்லாருமே நம்ம பை செல் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனா நிறைய பேர் யோசிக்கலாம், நான் பை பண்றதால எனக்கு என்ன செல் ஆகுது, செல் பண்றதால எனக்கு என்ன பை ஆகுதுன்னு சொல்லி. நீங்க ஏதாவது ஒன்று வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒண்ணு கொடுத்துட்டு தான் வாங்குவீங்க. இப்ப நீங்க ஒரு ப்ராடக்டை நீங்க வாங்குறீங்க, இப்ப எக்ஸாம்பிள் ஒரு பைக்கை வாங்குறீங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு பைக்கை வாங்குறதுக்கு எதை நீங்க கொடுக்குறீங்க?
நீங்க கொடுக்கறது LKR, அதாவது நீங்க ருபீஸை கொடுத்துட்டு நீங்க காசை கொடுத்துட்டு நீங்க அந்த பொருளை வாங்குறீங்க. அப்ப அங்க நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு சொன்னா LKR கொடுத்துட்டு செல் பண்றீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை பை பண்றீங்க. அப்ப செல் பை உங்களுக்கு தெரியும், ஏதாவது ஒன்று கொடுத்தா தான் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப பை செல் அப்படிங்கிற கான்செப்ட் சிம்பிளா சொல்ல போனா உங்களுக்கு விளங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்ப இன்னும் பார்த்தோம்னு சொன்னா, இப்ப நம்ம இந்த ஃபொரெக்ஸ் மார்க்கெட்டுக்குள்ள பார்த்தோம்னு சொன்னா இதுல வந்துட்டு ஃபொரெக்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு வேர்ல்டுல பிக்கஸ்ட் மார்க்கெட். உங்களுக்கு தெரியும், வேர்ல்டுல இருக்கக்கூடிய மார்க்கெட்ல வந்துட்டு ரொம்ப அதிகூடிய பணப்புழக்கம் நடக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் அப்படின்னு சொன்னா இந்த ஃபொரெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கிட்டத்தட்ட 6 to 7 trillion டாலர்ஸ்ல ஒரு நாளைக்கு அந்த புழங்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த ஃபொரெக்ஸ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஃபொரெக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஃபொரெக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவாங்க, வர்த்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதுல இருக்கக்கூடிய எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு நாட்டோட கரன்சிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிள் இலங்கையை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னு சொன்னா ஒரு டாலர் என்ன மாதிரி போகுது இன்றைக்கு 360 ரூபா படி போகுது. அப்ப அதே மாதிரி USD பார்த்தோம்னு சொன்னா அவங்களோட நாட்டோட கரன்சி வந்துட்டு ஒரு டாலர் நம்ம வாங்கணும்னு சொன்னா Srilanka கரன்சிஸ் 360 ரூபாயை கொடுத்துட்டு தான் ஒரு டாலர் அதை வந்துட்டு பர்ச்சேஸ் பண்றோம். நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி. அப்ப பை செல் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த ஃபொரெக்ஸ் உள்ள வந்துட்டு நம்ம பிசிக்கலா செஞ்சுட்டு இருக்கிறோம் லைஃப்ல. ஆனா இந்த ஃபொரெக்ஸ் உள்ள வந்துட்டு ஒரு டிஜிட்டலா நடக்குது. டிஜிட்டல் அப்படின்னு சொன்னா நம்ம அதை கண்ணாலதான் பாக்குறோம், ஆனா பிசிக்கலா நம்ம எதையுமே நம்ம இதால கையால அந்த வாங்கிட்டு கொடுக்கறது இல்ல, எல்லாமே டிஜிட்டலா இதுக்குள்ள நடக்குது. இதைத்தான் சொல்லுவாங்க வந்துட்டு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எல்லாமே ஒரு கரன்சி பேர்ஸுக்குள்ளால எல்லாமே டிஜிட்டலா இந்த ஒரு டேஷ்போர்டு கூட நடக்குது. சிம்பிளா சொல்ல போனா இதுதான் தியரி. இப்ப ஒரு பை செல் பண்ற மார்க்கெட்ல அப்படின்னு சொன்னா இப்ப நம்ம ஈரோ USD எடுத்துக்கொள்வோம். இப்ப இந்த கரன்சியை நம்ம எடுத்துக்கொள்வோம். இந்த ஈரோ USD எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இதுல எதை செல் பண்றோம் எதை வாங்குறோம் அப்படின்னு சொல்லி முதலாவது தெரிஞ்சு கொள்ளணும். இப்ப எடுத்துக்கொள்வோம் EUR USD. இப்ப EUR USD அப்படிங்கிறது ரெண்டு கரன்சிஸ் இதுல ஜாயின் ஆகுது. ஒன்று EUR ஈரோ அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி USD இதுல ஒரு கரன்சிஸ் வந்து ஜாயின் ஆகுது. இப்ப இந்த ரெண்டு கரன்சிஸும் ஜாயின் ஆகுறதால இப்ப நீங்க ஈரோ USD என்ன செய்றீங்க, ஒரு பை பண்ண போறீங்கன்னு வச்சுக்கொள்வோம். இப்ப நீங்க பை பண்றீங்க. இப்ப ஈரோ USD வந்துட்டு பை பண்றீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஈரோ வாங்குறதுக்கு ஈரோ USD ஒரு பை ஒன்று எடுக்கிறீங்க. இப்ப நீங்க எக்ஸாம்பிள் இந்த இருக்கிற ஃபோரெக்ஸ்குள்ள போயிட்டு இந்த சார்ட்ல வந்துட்டு ஈரோ USDல பை பண்றது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு லாஸ்ட்ல சொல்லி தரேன். இப்ப நீங்க ஈரோ USDல பை பண்றீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க இந்த இடத்துல பாக்குறீங்க இந்த இடத்துல யூரோ யூஎஸ்டில பை எடுக்கிறீங்க. பை எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா யூரோ வாங்குறதுக்கு, அதாவது யூஆர் வாங்குறதுக்கு இந்த யூஎஸ்டி அப்படிங்கிறத வந்துட்டு நீங்க செல் பண்றீங்க. அதாவது யூரோவை வாங்குறதுக்கு யூஎஸ்டியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்க மெயின்ல வச்சுக்கொள்ளுங்க. அப்ப ரெண்டு கரன்சி, ஒரு கரன்சி எடுத்தோம், இப்ப you are USD அப்படிங்கிற ஒரு கரன்சி பேர்ஸ் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இதுல ரெண்டு நாட்டோட கரன்சிஸ் வந்து சம்பந்தப்படுது. எந்த ஒரு பேர்ஸ் எடுத்தாலும் சரி. இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபோரெக்ஸ் மார்க்கெட்ல நிறைய கரன்சிஸ் இருக்குது. AUD USD, USD CAD, GBP JPY அப்படின்னு சொன்னா இதை ஒவ்வொன்றுமே வந்துட்டு ரெண்டு ரெண்டு நாட்டோட கரன்சிஸ் தான் ஜாயின் ஆகுது. You are CAD அப்படின்னு சொன்னா you are அப்படிங்கிறது வந்து என்னோட கெனடியன் இது. அப்ப இந்த ஒரு கான்செப்ட்ல தான் எல்லாமே ரன் ஆகுது ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டுக்குள்ள. ஸோ அதால ஒரு கரன்சி பேரை எக்ஸ்பிளைன் பண்றேன்னு தெளிவா பார்த்துக்கொள்ளுங்க. You are USD அப்படிங்கிறது ஒரு கரன்சி பேர். இதுல நீங்க பை எடுக்கிறீங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா நீங்க இதுல வந்துட்டு யூரோவை வாங்குறதுக்கு யூஎஸ்டி கொடுக்குறீங்க. அப்ப இது வந்துட்டு பை எடுக்கிறதுக்கான அர்த்தம். இதே மாதிரி செல் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இப்ப செல் பண்ணுவோம் மார்க்கெட்ல. இப்ப செல் எடுத்தாலும் நம்மளுக்கு ப்ராஃபிட் வர அது வேற கான்செப்ட் உங்களுக்கு, அது உங்களுக்கு அடுத்த இதுல போகக்குள்ள உங்களுக்கு வழங்கும். இப்ப செல் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். ஸோ இப்ப நீங்க யூரோ யூஎஸ்டி அப்படிங்கிற அந்த சார்ட்டை ஓப்பன் பண்றீங்க. ஓப்பன் பண்ணிட்டு செல் அப்படிங்கிற பட்டனை அழுத்துறீங்க. அதுல நீங்க அந்த பிப்ஸ் எல்லாமே செட் பண்ணி நீங்க ப்ராஃபிட் பண்றீங்க. அப்ப நீங்க செல் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா நீங்க யூரோவை கொடுத்துட்டு, இந்த யூரோவை கொடுத்துட்டு நீங்க யூஎஸ்டியை வாங்குறீங்க. அதுதான் செல் அப்படிங்கிறதுக்கான மீனிங். அப்போ ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் யூரோவை கொடுத்துட்டு யூஎஸ்டியை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி. இப்ப நீங்க அது பை பண்றதுக்கு அதே மாதிரி செல் பண்றீங்க அப்படின்னு சொன்னா யூரோவை கொடுத்துட்டு யூஎஸ்டியை வாங்குறீங்க. சிம்பிளா சொல்ல போனா இந்த கான்செப்ட் விட்டு கொஞ்சம் வெளியில ப்ராக்டிக்கலா சொல்ல போனா நீங்க ஒரு பைக்கை வாங்குறீங்க அல்லது ஒரு ஒச்சை வாங்குறீங்க, ஏதோ ஒன்றை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க எல்கேஆரை கொடுத்துட்டு, அதாவது நம்மளோட Srilanka ருபீஸை கொடுத்துட்டு நீங்க ஒரு பைக்கை வாங்குறீங்க. அப்ப அது பை பண்ற டைம்ல என்ன நடக்குது, உங்களுக்கு ஒரு பைக் கிடைக்குது. அதே டைம்ல இப்ப நீங்க அந்த பைக் உங்களுக்கு நல்ல ஒரு பிரைஸ் போகுது. அப்ப நீங்க அந்த பைக்கை விற்க போறீங்க அப்படின்னு சொன்னா இப்ப நீங்க ஒரு 1 lakh கொண்டு கொடுத்து 1 லட்சம் கொண்டு கொடுத்து 1 லட்சம் ரூபா ருபீஸ்ல கொடுக்குறீங்க, Srilanka ருபீஸ் கொடுத்து நீங்க அந்த ஒரு பைக்கை வாங்குறீங்க. வாங்கின பைக்கை ஒரு 2 டேஸ்லயோ அல்ல ஒரு 3 டேஸ்லயோ ஒரு 1,50,000 அல்ல 2 லட்சமோ கொடுத்து அந்த பைக்ல ஒருத்தர் கேட்டு வர்றாரு. அப்ப நீங்க பைக்ல கொடுத்துட்டு திரும்ப நீங்க எல்கேஆர் சேஞ்ச் பண்றீங்க, எக்ஸ்சேஞ்ச் ஒண்ணு அங்க நடக்குது. அப்ப இந்த ரீசனால நீங்க செல் பண்றதாலே உங்களுக்கு ப்ராஃபிட் வருது. இப்போ உங்களுக்கு இந்த கான்செப்ட்ல விளங்கி இருக்கும். நான் ஹீரோ யூஎஸ்டில போயிட்டு பை எடுத்தாலும் எனக்கு ப்ராஃபிட் வரும், செல் எடுத்தாலும் ப்ராஃபிட் வரும். நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா, இப்ப இந்த ஃபோரெக்ஸ் மார்க்கெட்ல பை எடுத்தாலும் ப்ராஃபிட் தான் வருது, செல் எடுத்தாலும் நான் நினைக்கிற மாதிரி ப்ராஃபிட் தான் வருது. அப்ப இதுல வந்துட்டு பை எடுத்தாலும் ப்ராஃபிட் வருது, செல் எடுத்தாலும் ப்ராஃபிட் வருது அப்படின்னு சொன்னா அது ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா இந்த கொமர்ஸ் படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த எக்கனாமிக் அந்த சைட்ல ஒரு பொருளை நம்ம வாங்குறோம் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம ஒரு பைக்கை வாங்குறோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு பேமெண்ட், ஒரு காசு ஒன்று கொடுத்துட்டு தான் வாங்குறோம். அப்ப அது வந்துட்டு வரவு செலவு அந்த இதுல வரும். அப்ப அது உங்களுக்கு அந்த கான்செப்ட் படிச்சவங்களுக்கு தெரியும். நம்ம ஏதாவது ஒன்று வாங்குறோம் அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு தான் வாங்குறோம். அப்ப அது எல்லாமே வந்துட்டு அந்த வாங்குற அந்த இதுக்குள்ள வரும். அப்ப பை பண்றோம்னு சொன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம ஹீரோ யூஎஸ்டி எக்ஸாம்பிள் எடுத்தோம்னு சொன்னா ஹீரோ யூஎஸ்டி பை எடுக்கிறோம்னு சொன்னா ஹீரோ வாங்குறதுக்கு யூஎஸ்டியை கொடுக்குறோம். அதே மாதிரி ஹீரோ யூஎஸ்டில செல் எடுக்கிறோம்னு சொன்னா அதுல ஏன் எப்படி ப்ராஃபிட் வருதுன்னு சொன்னா ஹீரோவை கொடுத்துட்டு யூஎஸ்டியை வாங்குறோம். அப்ப இந்த மாதிரியான விஷயத்துலதான் நம்மளுக்கு பை எடுக்கிற டைம்லயும் ப்ராஃபிட் வருது, செல் எடுக்கிற டைம்லயும் ப்ராஃபிட் வருது. இதுல யாருக்காவது குழப்பம் இருந்தா, அதாவது நான் பை எடுக்கிற டைம்ல இன்னைக்கு வழங்கல்ல, இன்னைக்கு ஏன் ப்ராஃபிட் வருது, செல் எடுக்கிற டைம்ல ஏன் இன்னைக்கு ப்ராஃபிட் வருது, ரெண்டு டைம்லயும் எப்படி நம்மளுக்கு ப்ராஃபிட் வரும்? இப்ப பை எடுத்தாலும் ப்ராஃபிட், செல் எடுத்தாலும் ப்ராஃபிட், அது ஏன் இப்படி வருதுன்னு சொன்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி அந்த எக்ஸ்பிளைன் பண்ண மெத்தட்ல உங்களுக்கு விளங்கிருக்கு. இதுலயும் உங்களுக்கு விளங்கலைன்னு சொன்னா டெலிகிராம்ல மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு வந்துட்டு அதை எப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, சிம்பிளா சொல்ல போனா இதுதான் Buy & Sell. இப்போ உங்களுக்கு அந்த Buy & Sell concept விளங்கிருக்கும் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க உங்களோட அந்த FBS டேஷ்போர்ட்ல எப்படி பை பண்றது செல் பண்றதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே கரன்சி பேர்ஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இப்ப யூரோ யூஎஸ்டி எடுத்துக்கொள்வோம். ஸோ அந்த எந்த கரன்சில நீங்க பை பண்ண போறீங்களோ அந்த கரன்சியை இந்த இடத்துல கிளிக் பண்ணி கொண்டு வந்து இந்த சார்ட்ல விடுங்க. சார்ட்ல விட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த இடத்துல யூரோ யூஎஸ்டி 1 hour அப்படின்னு சொல்லி காட்டுது, யூரோ விஸ் யூஎஸ்டி டாலர். இப்ப இதுல நீங்க ட்ரேட் எடுக்க போறீங்க. இப்ப யூரோ யூஎஸ்டியை இந்த சார்ட்ல போட்டுட்டு இந்த இடத்துல நீங்க டைம் ஃப்ரேம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல டைம் ஃப்ரேம் உங்களுக்கு ஆல்ரெடி நேற்று நடந்த கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லி தந்திருப்பாங்க சார். இதுல பாத்தீங்கன்னா சொன்னா இந்த M30 அப்படிங்கிறது வந்துட்டு இது வந்துட்டு 30 மினிட்ஸ் சார்ட், அதாவது 30 நிமிஷத்துக்கான ஒரு சார்ட். அதாவது இந்த ஹேண்டில், இந்த பை ஹேண்டில் எடுத்தோம்னு சொன்னா ஒரு 30 நிமிடங்கள் இந்த கிரீன் கேண்டில் பையில தான் இருந்திருக்குது. இந்த கேண்டில் இந்த இடத்துல ஓப்பன் ஆகி இந்த இடத்துல ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு, இந்த இடத்துல க்ளோஸ் ஆகிருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல ஓப்பன் ஆகி இந்த இடத்துல க்ளோஸ் ஆகிருக்கு. அப்ப இது ஒரு பை கேண்டில், உங்களுக்கு தெரியும் பைன்னு சொல்லி புல் கேண்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் அப்படி சொல்றாங்கன்னு சொன்னா ஒரு கிரீன் கேண்டில் அப்படிங்கிறதால. ஸோ மார்க்கெட் பை ஆகிருக்குது, கிரீன் கலர்ல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மார்க்கெட் அந்த இடத்துல பை ஆயிருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். இப்ப நீங்க ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு 1 hour அல்லது 4 hour அல்லது 30 மினிட்ஸ் இந்த மூன்று டைம் ஃப்ரேமையும் நீங்க யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது டேயில ப்ராஃபிட் எடுக்கிறவங்க இது மூணுல ஏதாவது ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது இன்ட்ராடே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரேடிங் கான்செப்ட்ல நிறைய இருக்குது, ஸ்விங் ட்ரேட், அதே மாதிரி இன்ட்ராடே ட்ரேட் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. இதுல நீங்க பண்ண போறது வந்துட்டு அந்த இன்ட்ராடே அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டுக்குள்ள வரும். ஓகே, இது வந்துட்டு நீங்க ஒரு 1 hour chart அல்லது 30 minute chart, 4 hour chart, இதுல ஏதாவது ஒரு சார்ட்டை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அது உங்களோட அந்த நீங்க விரும்பின மாதிரி அந்த சார்ட்டை எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துட்டு இப்ப இதுல வந்துட்டு நான் ஒரு 1 hour chart எடுக்கிறேன்.
எடுத்துட்டு இப்ப நான் இதுல வந்துட்டு பாக்குறேன், மார்க்கெட் இப்படி இந்த மாதிரி பையா இருக்குது, அதே மாதிரி ஒரு செல் நடந்திருக்குது, பை பெரிய ஒரு பை, சின்ன ஒரு செல், அதே மாதிரி ஒரு 2 ஹேண்டில் பை நடந்திருக்குது, அதே மாதிரி 3 ஹேண்டில் செல் நடந்திருக்குது. ஸோ இப்போ இதை பார்த்தோம்னு சொன்னா இந்த மாதிரி மார்க்கெட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்குது. அப்ப இது செல் ஆகுமா பை ஆகுமான்னு சொல்லி எனக்கு தெரியாது. அப்ப அதன் உங்களுக்கு ஆல்ரெடி போன கிளாஸ்ல நடந்திருக்கும், ஒரு சார் ஒரு அந்த ஒரு பிடிஎஃப் ஒன்றை போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க எந்த இடத்துல நீங்க ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மெயினான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற பார்த்துக்கொள்ளுங்க. இந்த டொஜி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த மவுஸ் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் மூவ்மெண்டே இல்லாம ஒரு இடத்துல நின்றுட்டு சடன்லி டவுன் ஆயிருக்குது. கிளியரா பாருங்க, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதை டொஜி அப்படின்னு சார் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க ட்ரேட் எடுக்க கூடாது. இந்த ட்ரேட் இந்த இடத்துல ஏன் எடுக்க கூடாதுன்னு சொன்னா இந்த டொஜி வார இடங்கள்ல எல்லாம் மார்க்கெட் பெரிய ஒரு மூவ்மெண்ட் ஒன்று கொடுக்கும். அதுல நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண இல்லாத எந்த பக்கம் மார்க்கெட் மூவ்மெண்ட் கொடுக்கும்னு சொல்லி. எக்ஸாம்பிள் இங்க பாத்தீங்கன்னா அதே ஒரு விஷயம், டொஜி வந்திருக்குது, பையா இருக்குது. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பை பண்ண பிடிச்சது இந்த இடம் வரையும் பையா இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு டொஜி வந்திருக்குது, அதுக்கு இப்ப செல்ல தான் இருக்குது. அப்ப இங்க ஆல்ரெடி பை அந்த டொஜி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிற ரீசனால மார்க்கெட் பை ஆயிருக்குது. அப்ப இந்த கான்செப்டை வச்சு இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்கேயும் ஒரு டொஜி ஃபார்ம் ஆயிருக்குது. இதுல நீங்க பை எடுக்கலுமா? இல்ல. என்ன ரீசன் அப்படின்னு சொன்னா இந்த டொஜி வந்தாலே ட்ரேட் பண்ணக்கூடாது. மார்க்கெட் ஒரு 1 hour ஒரு 10 மினிட்ஸோ விட்டுருங்க. நீங்க விட்டுட்டு மார்க்கெட் பக்கம் போகாம ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நீங்க மார்க்கெட்டுக்குள்ள வந்து திரும்ப பாருங்க, அது அந்த டொஜி கேண்டிலுக்கு பிறகு வேற ஒரு இடத்துல இருக்கும். அதுக்கு பிறகு நீங்க அந்த ட்ரேடுக்குள்ள என்ட்ரி ஆகுங்க அப்படின்னு சொல்றதுக்கான ரீசன் இதுதான். இந்த டொஜி வந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க அந்த மார்க்கெட்டுக்குள்ள என்ட்ரி ஆகக்கூடாது, ட்ரேடை எடுக்கக்கூடாது. இதுதான் ரீசன். இப்ப நான் நார்மலா நான் இதுல பை எடுக்கிறதா செல் எடுக்கிறதா அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ண போறேன். ஸோ இது நீங்க விரும்பின மாதிரி நீங்க பை செல் எடுக்கலும், பட் நான் செக் பண்ணி இந்த இடத்துல என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் கொஞ்சம் அந்த ஜூம் அவுட் பண்ணிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்க எடுக்க தேவை, நீங்க பை செல் டிரெக்டாவே பண்ணி கொள்ளலாம். இப்போதைக்கு ஓகே, நான் இந்த இடத்துல வந்துட்டு செல் பண்ண போறேன். இந்த இடத்துல கிளிக் பண்ணீங்கன்னா பை செல் பண்றதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இப்ப இதுல இந்த இடத்துல உங்களுக்கு கிளியரா போட்டிருப்பாங்க, இதுல செல் இதுல பை. இப்ப நீங்க மார்க்கெட்ல போயிட்டு இப்ப யூஆர் யூஎஸ்டில போயிட்டு பை எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு மார்க்கெட்ல பை எடுப்படும். அதே மாதிரி இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு செல் ஆர்டர் விடும். இதை சொல்லுவோம் வந்துட்டு நம்ம செல்ல ஆர்டரை பிளேஸ் பண்றோம், அதே மாதிரி பை ஆர்டரை பிளேஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப முதலாவது நீங்க பை பண்றதுக்கு முதல் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா 0.01 அப்படின்னு சொல்லி இருக்குது. கட்டாயம் இந்த இடத்துல வந்துட்டு இதை சொல்லுவோம் வந்துட்டு லொட் சைஸ் அப்படின்னு சொல்லுவோம், லொட் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த இடத்துல எப்பவும் நீங்க இப்ப $100 வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா எப்பவும் 0.01 அப்படிங்கிற அந்த ஒரு லொட்ல வச்சுதான் நீங்க ட்ரேட் எடுக்கணும். இந்த இடத்துல $1 போட்டு ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட அக்கௌண்ட் ஒரு ட்ரேட் லொஸ்ட் ஆயினாலும் உங்களோட அக்கௌண்ட் வாஷ் அவுட் ஆயிரும். அதாவது லொட் கான்செப்டுக்கு போக அது உங்களுக்கு சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இப்போதைக்கு இந்த இடத்துல நீங்க எந்த ஒரு சேஞ்சஸும் பண்றது இல்ல. 0.01 அப்படிங்கிற இடத்துல வச்சுட்டு இந்த இடத்துல இப்ப நீங்க பை எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல பையை கிளிக் பண்ணுவீங்க. அதே செல் எடுக்க போறீங்கன்னு சொன்னா செல்லை கிளிக் பண்ணுவீங்க. இப்ப எக்ஸாம்பிள் நான் இந்த இடத்துல செல் எடுக்க போறேன்னு சொன்னா நான் இந்த இடத்துல என்ன செய்வேன், ஒரு கிளிக் பண்ணுவேன். கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஈரோ யூஎஸ்டில ஒரு ஆர்டர் வந்து பிளேஸ் ஆயிருக்குது. இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு விளங்கும் எந்த இடத்துல ஆர்டர் பிளேஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. பிரைஸை பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ்ல அந்த என்ட்ரி நடந்திருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீடைல் இதுல இருக்குது. இப்ப நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. இந்த இடத்துல அந்த ஆர்டர் நடந்திருக்குது, என்ன பிரைஸ்ல நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல காட்டுது. இப்ப நான் செல் பண்ணிக்கிறேன். ஒரு ஆர்டரை நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு கட்டாயம் பிப்ஸை செட் பண்ணுங்க. அதாவது நீங்க ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்கன்னு சொன்னா 100 பிப்ஸை நீங்க கட்டாயம் வச்சே ஆகணும். உங்களுக்கு ஆல்ரெடி சார் உங்களுக்கு நேற்று சொல்லி தந்திருந்தாங்க பிப்ஸ் தான் என்னன்னு சொல்லி. அது விளங்கலன்னு சொன்னா நீங்க இதுக்கு முந்தின கிளாஸ்ல நீங்க அட்டன் பண்ணிருந்தீங்கன்னு சொன்னா கிளியரா விளங்கிருக்கும். விளங்காதவங்க வெப்சைட்ல வீடியோ இருக்கு, அதை தெளிவா பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்ப இதுல நம்ம 100 பிப்ஸ் எப்படி செட் பண்ணுவோம்னு சொன்னா இந்த இடத்துல மவுஸ் பாயிண்ட் வச்சீங்கன்னு சொன்னா, நீங்க என்ட்ரி எடுத்து அந்த இடத்துல மவுஸ் பாயிண்ட் வச்சீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி காட்டும், ட்ரக் அண்ட் ட்ராப் பண்ற மாதிரி, ட்ரக் பண்ணி மாடிஃபை பண்ற மாதிரி. நீங்க செல் எடுத்திருக்கீங்க, 100 பிப்ஸை கூட்டி இந்த இடத்துல நீங்க டிபி செட் பண்ணணும். அதாவது நான் இப்ப 100 பிப்ஸை கூட்ட போறேன். இந்த இடத்துல நீங்க எடுக்கக்குள்ளே இந்த இடத்துல உங்களுக்கு காட்டும் எத்தனை பாயிண்ட்ஸ் எடுக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதாவது இந்த இடத்துல கிளிக் பண்ணி பிடிச்சு நீங்க பணியை ட்ரக் அண்ட் ட்ராப் பண்ணக்குள்ள காட்டும் உங்களுக்கு. இப்ப 100 பாயிண்ட்ஸ் தான் நீங்க வைக்க போறீங்க. இப்ப நான் இந்த இடத்துல 100 பாயிண்ட்ஸை செட் பண்ணி கொள்றேன். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 100 பாயிண்ட்ஸ் காட்டுது. இந்த இடத்துல 100 பாயிண்ட்ஸ் வந்த உடனே நான் விடுறேன். 100 பாயிண்ட்ஸ் வந்த உடனே இந்த மார்க்கெட்ல வந்துட்டு எனக்கு ப்ராஃபிட் வந்துச்சுன்னு சொன்னா $1 ப்ராஃபிட் ஆகும். அப்ப செல் எடுத்திருக்கிறேன், செல் எடுத்துட்டு 100 பாயிண்ட்ஸ் நான் செட் பண்றேன். அப்ப எனக்கு அந்த இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா எனக்கு $1 ப்ராஃபிட். இதே மாதிரிக்கு டிபி நான் 100 செட் பண்ண மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா டிபி 100 செட் பண்ணிக்கிறேன். அதாவது நான் எடுத்திருக்கிற பிரைஸை பாத்தீங்கன்னு சொன்னா என்ன பிரைஸ்ல எடுத்திருக்கிறேன், 1.055. இந்த இடத்துல பிரைஸ் ஓடிட்டு இருக்குது. இந்த இடத்துல பாருங்க 1.05531 அப்படிங்கிற பிரைஸ்ல எடுத்திருக்கிறேன். இதே நான் டிபி என்ன செட் பண்ணிக்கிறேன், அதாவது டேக் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துக்கு வந்த உடனே ட்ரேட் ஆட்டோவா க்ளோஸ் ஆகும். இதைத்தான் டிபி அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிபி என்ன செட் பண்ணிக்கிறேன், 1.05431. இந்த இடத்துல பாருங்க 531, 531ல ட்ரேட் ஓபன் ஆயிருக்கு. நான் இப்ப இந்த இடத்துல 431, அதாவது 100 பாயிண்ட்ஸ் 100 கூட்டி, அதாவது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 100 குறைச்சிருக்கிறேன். இதுல இருந்து 100 குறைச்சிருக்கிறேன். என்ன ரீசன் நான் டிபியை குறைச்சி போட்டேன்னு சொன்னா நான் செல் எடுத்திருக்கிறேன். செல் எடுத்திருக்கிறதால எனக்கு இந்த இடம் வரையும் செல் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா நான் இந்த இடத்துல ட்ரேடை க்ளோஸ் பண்றேன், இந்த இடத்துல கட் பண்ணி நான் என்னோட பேமெண்ட் எடுக்கிறேன், என்னோட ப்ராஃபிட்டை எடுத்துக்கொள்றேன் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல டிபியை செட் பண்ணிக்கிறேன். இதே இந்த சைட்ல பார்த்தோம்னா செல் என்னன்னு சொன்னா இந்த இடத்துல இருக்கிற கிரீன், இந்த இடத்துல நீங்க ட்ரேட்ல என்ட்ரி ஆகி இந்த இடத்துல இருந்து ட்ரக் அண்ட் ட்ராப் பண்ணுங்க, மேல 100 பாயிண்ட்ஸ். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல பாயிண்ட்ஸ் காட்டும். 98 பாயிண்ட்ஸ்ல இருக்கு, இந்த 2 பாயிண்ட்ஸ் கூட்டணும். சரியா 100ல செட் பண்ணிக்கொள்ளுங்க. 100ல செட் பண்ணீங்கன்னு சொன்னா தான் $1 உங்களுக்கு ப்ராஃபிட் வந்தாலும் க்ளோஸ் ஆகும். அதே மாதிரி $1 லொஸ் போனாலும் $1 க்ளோஸ் ஆயிரும். இதை நீங்க பார்த்து செட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி நீங்க செட் பண்ணிக்கொள்ளுங்க. அல்லது இந்த இடத்துல நீங்க டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இப்ப இந்த இடத்துல நீங்க ட்ரேட் ஓபன் பண்ணிட்டு இந்த இடத்துக்கு வந்து நீங்க டபுள் கிளிக் பண்ணுங்க. எஸ்எல்ல அல்லது டிபில இந்த இடத்துல வந்து டபுள் கிளிக் பண்ணுங்க. டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். இப்ப நான் ஆல்ரெடி செட் பண்ணதால உங்களுக்கு இந்த மாதிரி காட்டுது, 100 பாயிண்ட்ஸ் 105 பாயிண்ட்ஸ் சொல்லி. இதுல 100 பாயிண்ட்ஸ் தான் இருக்கணும். ஓகே, இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி காட்டுது. இப்ப இதுல நீங்க மெனுவலா செட் பண்றேன்னு சொன்னா, இப்ப நான் ட்ரக் அண்ட் ட்ராப் பண்ணி செட் பண்ணது ஒரு மெத்தட், அதாவது டிபிஎஸ்எல், அதாவது ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ட்ரேட் எடுத்திருக்கிறேன், அந்த ட்ரேட்ல அந்த இது வந்துட்டு எப்போ க்ளோஸ் ஆகணும்னு சொன்னா 100 பாயிண்ட்ஸ் குறைஞ்ச உடனே இந்த இடத்துக்கு வந்த உடனே க்ளோஸ் ஆகி எனக்கு ப்ராஃபிட் வரணும். அதே மாதிரி நான் செல் பண்ணிருக்கிறேன், பட் மார்க்கெட் பை ஆகுது அப்படின்னு சொன்னா எனக்கு இந்த இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா எனக்கு $1 லாஸோட என்னோட மார்க்கெட் க்ளோஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரேட் வந்து என்ட்ரி ஆகிருக்கிறேன். இப்ப இதுக்கு SL 100 points, TP 100 points set பண்ணணும். அதுக்காக நான் எப்படி செட் பண்றதுன்னு சொன்னா இந்த இடத்துல நீங்க கிளிக் பண்ணுங்க. இப்ப இந்த இடத்துல எதுவுமே இல்லாம தான் இருக்கும். இப்ப நான் அதை ஃபுல்லாவே க்ளோஸ் பண்ணிடுறேன். நான் ஸ்டாப் லாஸ் டிபி இல்லாம போயிட்டு நான் ஆல்ரெடி செட் பண்ணி காட்டினது ஒரு மெத்தட். இப்ப மெத்தட் 2 பார்த்தோம்னு சொன்னா நீங்க ஒரு ட்ரேட் எடுத்தது பிறகு டேக் ப்ராஃபிட் ஸ்டாப் லாஸ் வைக்க போறீங்க. ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்க, டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது சார்ட் ஒன்று ஓப்பன் ஆகும், ஒரு டெப் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த டெப்ல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல காட்டும். இதுல நீங்க 100 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே சேம் டேக் ப்ராஃபிட் டிபி அப்படின்னு சொல்லி இதுலயும் 100 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்ப ஸ்டாப் லாஸ் உங்களுக்கு 100 பாயிண்ட்ஸ், டேக் ப்ராஃபிட் 100 பாயிண்ட்ஸ். இதையும் என்டர் பண்ணிட்டு இதை நீங்க மோடிஃபை அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா ஸ்டாப் லாஸும் உங்களுக்கு அந்த பாத்தீங்கன்னா 100 பாயிண்ட்ஸ்ல கிளிக் ஆகிருக்குது. அதே மாதிரி டேக் ப்ராஃபிட்டும் 100 பாயிண்ட்ஸ்ல கிளிக் ஆகிருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்க ஒரு ட்ரேட்ல என்ட்ரி ஆகுறது. ஸோ இப்போ நீங்க செல் பண்ணிருக்கீங்க. ஸோ செல் பண்ணிக்கிறேன் பார்த்தேன் அப்படின்னு சொன்னா நான் இந்த இடத்துல என்ட்ரி ஆயிருக்கிறேன், செல் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் கிளிக் பண்ணி வச்சிருக்கிறேன். அதனால மார்க்கெட் அதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி செல் ஆகுது. செல் ஆயிட்டு வாரத்தால எனக்கு ப்ராஃபிட் நடக்குது. அப்ப இந்த ப்ராஃபிட் எந்த இடத்துல முடியும் அப்படின்னு சொல்லி நான் எந்த இடத்துல எனக்கு க்ளோஸ் ஆகி எனக்கு ப்ராஃபிட் வரணும்னு சொல்லிட்டு ஒரு தடை ஒன்று போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஈஸியா வச்சுக்கொள்ளுங்க. அப்ப இந்த இடத்துக்கு வந்த உடனே மார்க்கெட் இந்த ரெட் லைன்ல பட்ட உடனே மார்க்கெட் க்ளோஸ் ஆகிட்டு எனக்கு $1 ப்ராஃபிட் வரும். அப்ப இந்த இடத்துல $100 இருக்கிறது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சரியா $101 எனக்கு சேஞ்ச் ஆகும். அதே சேம் டைம் இப்ப நான் செல் பண்ணிக்கிறது மார்க்கெட் ஒப்போசிட்ல போயிட்டு மேல இருக்கக்கூடிய ரெட் லைனை தொட்டுட்டுன்னு சொன்னா நான் எடுத்த ட்ரேட் வந்துட்டு லொஸ். அப்ப லொஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னா எனக்கு இந்த இடத்துல $99 இருக்கும். இது நான் இப்ப எடுத்துக்காட்டுனது செல். இதே மாதிரி பை பண்ண போறேன்னு சொன்னா நான் இப்ப உங்களுக்கு விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் க்ளோஸ் பண்றேன். இப்படி நீங்க க்ளோஸ் பண்றது இல்ல, நீங்க டிபிஎஸ்எல் போட்டுட்டீங்கன்னு சொன்னா அப்படியே விட்டுருங்க. விட்டீங்கன்னு சொன்னா அந்த ட்ரேட் தானாவே க்ளோஸ் ஆகும். நீங்க இடையில எந்த ஒரு ட்ரேடையும் க்ளோஸ் பண்ண போக வேணாம். இதை மெயின்ல வச்சுக்கொள்ளுங்க, முதலாவது விஷயம். ஓகே, இப்ப நீங்க பை எடுக்கிறீங்கன்னு சொன்னா இப்ப இந்த இடத்துல பையை கிளிக் பண்றீங்க, மார்க்கெட்ல பை நடக்குது. அப்ப நீங்க இந்த இடத்துல எஸ்எல் செட் பண்றதுக்கு டிபி செட் பண்றதுக்கு என்ன செய்வீங்க? இந்த இடத்துல டிபில டபுள் கிளிக் பண்ணுவீங்க. ஸ்டாப் லாஸ்ல 100 பாயிண்ட்ஸ், அதே மாதிரி டிபில 100 பாயிண்ட்ஸ் வச்சுட்டு மோடிஃபையை கிளிக் பண்ண உடனே இங்க மோடிஃபை ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு ட்ரேட்ல என்ட்ரி ஆகுறது. பை எடுத்தாலும் கட்டாயம் நீங்க ஸ்டாப் லாஸ் செட் பண்ணணும், டேக் ப்ராஃபிட் செட் பண்ணணும். அதே மாதிரி செல் எடுத்தாலும் 100 பாயிண்ட்ஸ் கூட்டி அந்த ஸ்டாப் லாஸ் செட் பண்ணணும், அதே மாதிரி டேக் ப்ராஃபிட் செட் பண்ணணும். இதுதான் இந்த ஃபொரெக்ஸ் மார்க்கெட்ல வந்து நீங்க செய்ய வேண்டியது. உங்களுக்கு சார் வந்துட்டு இன்றைக்கான ட்ரைனிங்கை வந்துட்டு Buy & Sell பண்றது எப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் உங்களுக்கு அந்த Buy & Sell பண்றது எப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். இதே மெத்தட்டை ஃபாலோ பண்ணி நீங்க ஒரு மார்க்கெட்ல வந்துட்டு என்ட்ரி ஆகுறீங்கன்னு சொன்னா, இப்போ எக்ஸாம்பிள் நான் EUR USD அப்படிங்கிற கரன்சில எடுத்து காட்டினேன். இதே கான்செப்ட்ல நீங்க வந்துட்டு எந்த பேர்ஸ்ல எடுக்க போறீங்களோ அந்த பேர்ஸ்க்கு எடுங்க. அப்ப எடுத்துட்டு அதுல நீங்க பை பண்ண போறீங்க சொன்னா பை பண்ணுங்க. பை பண்ணா கட்டாயம் 100 பிப்ஸை போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒன்றுக்கு பல வாட்டி சொல்றதுக்கான ரீசன், நீங்க 100 பிப்ஸை போட்டே ஆகணும். நீங்க போட்டுட்டு மார்க்கெட் அப்படியே விட்டுருங்க, தானா க்ளோஸ் ஆகும். இடையில நீங்க போயிட்டு க்ளோஸ் பண்றது இல்லை. இது ரூலாவே வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, உங்களுக்கான ட்ரைனிங் இன்றைக்கான ட்ரைனிங் வந்துட்டு இந்த எப்படி ட்ரேட்ல என்ட்ரி ஆகுறதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லி தந்திருப்பேன். அப்ப எல்லாருக்குமே குட் நைட். அடுத்த கிளாஸ்ல சார் உங்களுக்கு மற்ற டெக்னிக்களை சொல்லி தருவாங்க. Okay, thank you.